ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஜான் ஜெபராஜ் இல்லை. ஏன்னா ஜான் ஜெபராஜை பற்றி வீடியோ போட்டு போட்டு நமக்கு ப்ரெஷர் இல்லாத எனக்கே ப்ரெஷர் வந்துடும் போல. ஜான் ஜெபராஜ் ரசிகர்கள் அவ்வளோ தூரம் முட்டு கொடுக்காங்க. சரி, அவங்களுக்காக தான் நான் வீடியோ போட்டேன். ஆனால் இப்போதைக்கு பார்த்தா அவங்கெல்லாம் திருத்த முடியாத மாதிரி தெரியுது. காதுள்ளவன் கேட்க கடவன், அவ்வளோதான். அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதை விட்டுட்டேன். ஆனால் ரீமா சிஸ்டர் குறித்து யாராவது எதுவும் போட்டால் அதுக்கு கண்டிப்பாக நான் டிஃபெண்ட் பண்ணி வீடியோ போடுவேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொல்லங்கோடுல Paul Tv, Usilampatti Paul Tv Karunakaran அண்ணன் கூட சேர்ந்து ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுடைய மகளுக்கு ஹார்ட்ல ஓட்டை, சின்ன பொண்ணுக்கு ஹார்ட்ல ஓட்டை. அவங்களுடைய அப்பா வந்து கால் இழந்த நிலைமையில இருக்காங்க சுகர்ல. அடுத்து அவங்களுடைய அண்ணன் வந்து காலில் பிளேட் வச்சு இப்போதான் சர்ஜரி பண்ணி படுக்க படுக்கையா இருக்காங்க. அடுத்து அவங்க அம்மாவுக்கு வந்து முதுகு தண்டுல பிரச்சனை. இப்படி ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு நம்ம பால் டிவி கருணாகரன் அண்ணன் தேவாக்னி சபை சார்பாக உதவி செய்யறதுக்கு நானும் கூட போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு நாங்கள் போன மாதம் போயிருந்தோம்ல, கொல்லங்கோடுக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம். உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் அண்ணன் கூட ஊழியத்துக்கு போயிருந்தோம். அப்போ பால் டிவி கருணாகரன் அண்ணன் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணாங்க. முக்கியமாக அந்த பாப்பாக்காக ப்ரேயர் பண்ணும்போது, ஏசப்பா இவங்களுக்கு நீங்கள் பல சோதனை கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே இவங்களால சோதனையெல்லாம் தாங்க முடியாது, இதை எடுத்து போடுங்க, இந்த பாத்திரத்தை இவங்களை விட்டு எடுத்து போடுங்க, இந்த சின்ன பிள்ளைக்கு ஹார்ட்ல இருக்கிற ஹோல்ஸை எடுத்து போடுங்கன்னு ப்ரேயர் பண்ணாங்க. அந்த வீடியோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன்.
சும்மா பயப்படாத. ம் சரி இல்லை. ம் இப்போ இந்த பொண்ணுக்கு தான் ஹார்ட்டில் என்னப்பா
ஆ ஆமா.
பிறந்ததுலேருந்தே இருக்காப்பா அது?
பிறந்தப்ப கண்டுபிடிக்கல. ஒரு மாசம் தாண்டி சுகம் இல்லாம கொண்டு போனப்பதான் தைராய்டும் ஹார்ட்ல ஹோல்.
ம் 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 தைராய்டும் இருக்குது.
ம் அது இப்போ தைராய்டும் seventy five M G tablet.
ஆ Tablet seventy five கொடுக்குறீங்க, அதே அதிகம்தான் சின்ன பிள்ளைக்கு.
நேரமே ஃபோர்டீனாக இருந்த அடுத்து ஃபிஃப்டி ஆக்கி இப்போ சிக்ஸ்டி டூ ஆக்கி இப்போ செவன்ட்டி ஃபைவ் ஆக்கி.
ஆ ஆ கூடிக்கிட்டே போகுது, குறையலை.
ம்
ஏஜ் என்ன ஆகுதுப்பா?
இப்போ ரெண்டரை.
ரெண்டரை. ஸ்கூலுக்கு போதா ப்ராப்ளம் இருக்குது.
அது விழுந்த உடனே த தலையை ஏதாவது அடிப்பட்ட உடனே ஃபிக்ஸ் வரும்.
என்னம்மா நான் நாலரை. ஆ ஓ அதுலேருந்து இப்போ அடி
இப்போ இந்த மொத்தம் மூணு தடவை வந்து ஃபிக்ஸ் மாதிரி.
அதுக்கு முன்னாடி வந்துச்சா?
அதுக்கு முன்னாடி இப்போ லாஸ்ட்டாக கூப்பிடுறதில்ல, அதுக்கு பிறகு வரல.
ஆ ஆ வரல.
இப்போ கொண்டு காட்டிட்டு மருந்து எடுத்துட்டு இருக்க, ஒரு சிரப்பு எடுத்துட்டு இருக்கு அது.
ம் ம் ஆனால் ஜெபத்தண்ணி ரெகுலராக குடிக்குது.
ம்.
அது தலையில் தொட்டு வைக்கணும். ஆ இனி வராது, சரியாயிடும். எவ்வளவுதான் சோதனை ஆண்டவர் கொடுப்பார், தாங்கி கொள்றதை உருவாக்குவார். என்னப்பா கொஞ்சம் நம்ம ஆவிலையும் கொஞ்சம் பலப்பட்டுக்கணும்.
ம்.
டென்ஷன் இதெல்லாம் குறைக்கணும். ஆனால் வறுமைன்னு வரும்போது கஷ்டம் வரும், டென்ஷன் வரும். ஆனால் அது நம்ம வந்து விசுவாசத்தில் அதை ஜெயிக்கணும். இப்போ நாங்கள் எதுக்கு உதவி செய்கிறோம்? உங்கள் விசுவாசத்தை வளர்க்குறதுக்கு தான். ஏன்னா கஷ்டத்தில் உதவி செய்யாமல் ஆண்டவரை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இப்போ எல்லாருக்கும் கஷ்டம், அப்போ போய் ஆண்டவரை பேசிக்கிருந்தா அதை எப்படி கேட்க முடியும்? ஒரு பசியாக இருக்கும், ஒரு சாப்பாடுக்கே எல்லாம் அவங்கள போய் ஆண்டவரை ஏற்றுக்கன்னா சாப்பாடு போட்டு ஏற்றுக்கன்னு சொன்னால் கரெக்ட். சின்ன பிள்ளைக்கு தைராய்டு இருக்குது, ஹார்ட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, அதை சரி பண்ணணும். அம்மாவுக்கு அது வேலை செய்கிறது கஷ்டம். அப்பாவுக்கு ஒரு கால் எடுத்தாச்சு. ஏன்னா ரெண்டு கால்லையும் இந்த கால்லையும் பிளேட்டு, இந்த கால்லையும்
போன திங்களே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது, காசுல வண்டி பிடிச்சி தான் கொண்டு போகணும்.
ஆ
ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும் திருவனந்தபுரம்.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் பஸ்ஸில் போவோம், அவனுக்கு வண்டியில தான் போக முடியும். அதனால போகல ஹாஸ்பிட்டல்.
எவ்வளோ கஷ்டம், பிரச்சனைகள் கூட இருக்குது.
நாங்க அதாவது கொல்லங்கோடுக்கு நாங்க போய் Paul Tv Karunakaran அண்ணன் கூட நாங்க போய் கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருக்கோம். இப்போ அவங்க அந்த சின்ன பொண்ணுக்கு போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்தா ஹோல்ஸ் வந்து அடைச்சிட்டு அந்த ஹோல்ஸை காணும். அல்ல இல்லையா சொல்லுங்க எல்லாரும். அந்த நியூஸை கேட்டோன்னு எனக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, துள்ளி குதிச்சேன். ஒரு இயேசு கிறிஸ்து நாமம் நம்ம Paul Tv Karunakaran அண்ணன் மூலமா மகிமைப்படுது அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் அங்க போயிருந்தேங்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அவங்க சொன்ன சாட்சியை நம்ம இப்ப பார்ப்போம். அது அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த கேரளா பார்டர், கேரளால இருக்காங்கல்ல, கொஞ்சம் மலையாள கலந்த தமிழ்ல பேசுவாங்க. அந்த சாட்சியை கேளுங்க. நெக்ஸ்ட் டைம் அடுத்த மாசம் நான் கண்டிப்பா அங்க கொல்லங்கோடுலே போய் அவங்ககிட்ட சாட்சி கேட்டு கண்டிப்பா போடுவேன்.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்து குழந்தைய கொண்டு ஹார்ட்டில் ஹோல் இருந்து அது பார்க்குறதுக்கு வேண்டி போனப்போ எக்கோ இசிஜி எல்லாம் எடுத்தப்போ ஹோல் அடைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. கடவுளுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு கருணாகரன் பிரதரு ஹாஸ்பிட்டல் போக ஃபுல் செலவும் அவர் தான் பண்ணுறது. வீட்டு செலவு, சாப்பாட்டுக்கு எல்லாம் அவர் தான் பண்ணுறது. ரொம்ப நன்றி பிரதர். ஹோல் அடைஞ்சதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கருணாகரன் பிரதருக்கு ரொம்ப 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 நன்றி. யாருமே ஹெல்ப் பண்ணலை எங்களுக்கு, அவங்க தான் ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இது நம்ம இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம். அதை நம்ம கண்டிப்பா அனைவரிடம் கொண்டு சேர்க்கணும். இதே போல் பலர் நன்மை அடையணும். விசுவாசம் எல்லா பிரச்சனையும் காணாம போக வைக்கும்.
நம்மளும் விசுவாசமா இருப்போம். பாருங்க, இரும்பை உருக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ்ல இரும்பை உருக்கி அந்த இரும்பு குழம்ப அப்படியே கொண்டு போய் ஊத்துறாங்க பாருங்க. எவ்வளவு கஷ்டமான வேலை. இந்த கஷ்டமான வேலை செய்து இதுல வர்ற வருமானத்தை அப்படியே ஊழியத்துக்கு உபயோகப்படுத்துறாங்க. அது போக அவங்க அப்பாவுடைய பென்ஷனை அப்படி ஒண்ணு விடாம அப்படியே ஊழியத்துக்கு உபயோகப்படுத்துறாங்க. இப்படி ஒரு தேவனுடைய ஊழியர் யாருமே பார்க்க முடியாது. அப்படி திக்கட்டவர்களுக்காக, விதவைகளுக்காக, முடக்கப்பட்டவர்களுக்காக தான் உயிரை கொடுத்து ஊழியம் செய்யறாங்க. அவங்க சபையில உள்ள அனைவருக்கும் ஒரு தகப்பனாதான் இருக்காங்க. தகப்பன் ஸ்தானத்துலதான் அவ்வளவு பேருக்கு இருக்காங்க. இதுதான் ஒரு எடுத்துக்காட்டான ஊழியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவ அக்னி சபைக்காகவும் பால் டிவி கருணாகரன் அண்ணனுக்காகவும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. ஓகே, பை. வேறொரு வீடியோவோட உங்களை சந்திக்கேன். பாய்.